தமிழ்த்தாயின் தலைமகன், பாரதத்தாயின் வீரத் திருமகன், ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் தந்த தங்கம், நாகாலாந்து மாநிலத்தினுடைய ஆளுநர் திரு இல கணேசன் அவர்கள் மறைந்த செய்தி பாரத நாட்டிற்கு, சனாதன ஹிந்து தர்மத்திற்கு, ஹிந்து அமைப்பை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தேசத்திற்கும் அவருடைய இழப்பு பேரிழப்பாகும். சிறுவயது முதலே ஆர்எஸ்எஸ் பேரியக்கத்திலே ஈடுபாடு கொண்டிருக்கின்ற திரு இல கணேசன் அவர்கள் சங்கத்தினுடைய முழுநேர ஊழியராக, பிரச்சாரக்காக, பிரம்மச்சாரியாக தன்னுடைய ஆர்எஸ்எஸ் பணியை துவக்கினார். கன்னியாகுமரி மாவட்டம் அந்த பகுதியிலே மண்டைக்காடு அந்த கலவரத்தின் போது ஹிந்து தமிழர்களின் குரலாக, ஹிந்துக்களின் பாதுகாவலனாக அந்த பகுதியிலே ஒரு மிகப்பெரிய சேவையை செய்தார். அதே போல ராமநாதபுரம் மீனாட்சிபுரம் மதமாற்றத்திலும் அந்த பகுதிக்கு சென்று மோசடி மதமாற்றத்தை தடுத்து நிறுத்தி தமிழகத்திலே ஹிந்து அமைப்புகளுடைய வளர்ச்சிக்கு அடிகோலினார். நெருக்கடி நிலைமை வந்தபொழுது இந்தியாவினுடைய சுதந்திரத்தை காக்க நெருக்கடி நிலை போராட்டத்திலே பங்கெடுத்து கொண்டு சிறப்பாக பணிபுரிந்தார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அடிகோலினார். அற்புதமான கவிஞர், பேச்சாளர், அதே நேரத்திலே தலைச்சிறந்த சிந்தனையாளர், ஹிந்துத்துவ செயல்பாட்டாளர், இந்த தேசத்திற்கும் தேசியத்திற்கும் ஏராளமான பணிகளை செய்தவர் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே மணிப்பூர் மாநிலத்தின் ஆளுநராக, மேற்கு வங்க மாநிலத்துடைய கூடுதல் ஆளுநராக, அதனைத் தொடர்ந்து தற்பொழுது நாகாலாந்து ஆளுநராக இருக்கிற பொழுது அவர் மறைந்திருக்கிறார். அவருடைய மறைவு எங்களை எல்லாம் மிகப்பெரிய துயரத்திலே ஆழ்த்தி இருக்கிறது. தனிப்பட்ட முறையிலே நாங்களெல்லாம் எண்பதுகளிலே ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கு அறிமுகமாகிற பொழுது எங்களுடைய ஆதர்ச நாயகனாக திரு இல கணேசன்ஜி அவர்கள் திகழ்ந்தார். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்விலும் சரி எங்களுக்கு எப்பொழுதும் வழிகாட்டியாக இருந்தார். இந்து மக்கள் கட்சியினுடைய நல்ல செயல்பாடுகளை என்னை தனிப்பட்ட முறையிலே கூப்பிட்டு ஊக்கப்படுத்துவார். சமீபத்திலே தான் அவருடைய எண்பதாவது வயது நிறைவு விழாவிலே பங்கெடுத்து கொண்டு அவரிடத்திலே ஆசிகளை பெற்றுக்கொண்டோம். இன்றைய தினம் அவர் மறைந்திருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் இறைவன் திருவடியிலே கலந்து விட்டார். இறைவனின் வடிவமாக இருந்து என்றும் எங்களை வழிநடத்துவார். அவருக்கு இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே அஞ்சலிகளையும் வீர வணக்கத்தையும் சமர்ப்பிக்கின்றோம்.
வரீங்களா? உள்ள போகிறோம்.